ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து மூன்றாம் திருமொழி மூன்றாவது பாசுரம் திருப்புல்லாணி பாசுரம். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினை பிரியேன் இனி என்ன அகன்றான் இடம் போது நாளுங்கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு தாது மல்கு வடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினைப்பிரியேன் இனி என்று அகன்றான் இடம் போது நாளுங்கமழும் பொழில் சூழ் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. ஏது செய்தால் மறக்கேன் மனமே. எந்த எந்த காரியம் பண்ணால் இந்த பெருமாளை நான் மறப்பேன். ஏது செய்தால் மறக்கேன் மனமே. அதனால் ஒன்றும் பண்ண முடியல, அவனை மறக்க முடியலங்கிறத இப்படி சொல்கிறார். ஏது செய்தால் மறக்கேன் மனமே. இந்த பெருமானை பற்றின நினைவை நான் எப்படி என்னிடம் என்னோட மனசிலிருந்து அழிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து. அதை சேர்த்து படித்தேன். காரணம்னா தாதுன்னா மரகதங்கள், ம மரகதம் பூவில் மகரந்தங்கள், மகரந்தங்கள்லாம் அப்படியே படிச்சிருக்கான். தடஞ்சூழ் பொழில், அது அந்த சோலையில் பூவிலிருந்து மகரந்தங்கள் அந்த தூளாக அப்படியே பரவி இருக்கு. தாது மல்கு அப்படின்னா கீழே விழுந்துருக்கு. தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர், தாழ்வர்னா நடக்கிற வழி, அது வழியாக தொடர்ந்து என்னை பெருமான் பின்தொடர்ந்து வந்தான். அவ இந்த பொண்ணு பரகால நாயகி மரகதம் மரகதங்கள் மீது எப்படி நம்ம பொடியெல்லாம் கீழே விழுந்திருக்கு அவர் பொழியில் ஒரு சோலையில். அந்த நடப்பாத வழியாக நடந்து வந்துட்டுருக்கு. பெருமான் பின்தொடர்கிறான். தொடர்ந்து அப்புறம் பக்கத்தில் வந்துட்டான். பின் என்ன வந்து சேர்ந்துட்டு பேதை நினை பிரியேன் இனி, இன்னும் பேதையே பெண்ணே இன்னும் நான் உன்னை பிரியவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். பேதை இனி இனி பேதை நினை பிரியேன் இனி என்று அகன்றானிடம் அப்படி சொல்லிட்டு காணாமல் போயிட்டார். அவருடைய இடம் என்ன ஊர்? போது நாளும் கமழும். போதுன்னா மலர்கள், நாளும் கமழும்னா தினந்தோறும் கமழும் வாசனை வீசுகின்ற, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக வாசனை வீசும் போல இருக்குது. பொழில் சூழ்ந்த அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த புல்லாணியே திருப்புல்லாணியே மனமே தொழுதும் கெழு, இல்லை தொழுதும் தொழுதும் கெழு, நாம் போய் சேவிக்கலாம் வான்னு மனசை கூப்பிடுறோம்.
கஷ்டமெல்லாம் நினைக்கிறேன். ஏது செய்தால் மறக்கேன் மனமே தொழுதும் எழு தாது மல்கு தடஞ்சூழ் பொழில் தாழ்வர் தொடர்ந்து பின் பேதை நினை பிரியேன் இனி என்றகன்றான் இடம் போது நாளுங்கமழும் பொழில் சூழ்ந்த புல்லாணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.